பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பதவியை அகற்ற ஒப்புக்கொண்டதாக கூறப்படுவதை பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அடி அவாங் மறுத்துள்ளார். ஜனவரி பதினாறாம் தேதி முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ மொய்டின் யாசிருடனான கூட்டத்தில் கூட அந்த விவகாரம் பேசப்படவோ ஒப்புக்கொள்ளப்படவோ இல்லை என அடி அவாங் தெளிவுபடுத்தினார். பரிகாத்தான் தலைவர் பதவியை அகற்றிவிட்டு புதிதாக பி என் தலைவர் மன்றத்தை அமைக்கவிருப்பதாக கூறி கூட்டணி கட்சிகளுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் கடிதம் நேற்று வைரலானதை அடுத்து பாஸ் இந்த மறுப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பரிகாத்தான் நேஷனல் கொள்கைகள் மற்றும் திசைகளை பாதுகாப்பதில் தலைவர் மன்றம் ஆலோசனை மற்றும் ஒழுங்குமுறை அல்லது மேற்பார்வை அமைப்பாக செயல்படும் என்ற கருத்தை பாஸ் மீண்டும் வலியுறுத்துகிறது. ஆனால் நடப்பிலுள்ள தலைவர் பதவி அகற்றப்படக்கூடாது, கூட்டணி அமைப்பு விதிகளின்படி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என ஹடி வலியுறுத்தினார். அதே சமயம் பெரிகாத்தான் உச்சமன்றம் நிர்வாக மற்றும் வியூக விவகாரங்களை நடைமுறைப்படுத்தும் அமைப்பாக செயல்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பரிகாத்தான் கூட்டணியை மறுசீரமைத்து பர்சாத்து கட்சி தலைவர் மன்றத்தை வழிநடத்தவும் பாஸ் கட்சி நிர்வாக செயற்குழுவுக்கு தலைமை தாங்கவும் அடி அவாங் ஒப்புக்கொண்டுள்ளதாக கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மொய்டின் அனுப்பியதாக கூறப்படும் கடிதம் முன்னதாக வாட்ஸ்அப்பில் வைரலானது. ஜனவரி பதினாறாம் தேதி மொய்டின் வீட்டில் நடைபெற்ற சந்திப்பில் அதற்கு இணக்கம் காணப்பட்டதாகவும் அதில் பாஸ் துணைத் தலைவர், பொதுச் செயலாளர் இருவரும் பங்கேற்றதாகவும் அந்த கடிதம் கூறியது. ஆனால் அடி அதனை மறுத்திருப்பதன் மூலம் அந்த எதிர்க்கட்சி கூட்டணியில் தலைமைத்துவ பிரச்சினை வெடித்திருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. ஜனவரி ஒன்றாம் தேதி மொய்டின் பரிகாத்தான் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்ததும் அதனை தாங்கள் நிரப்பப் போவதாக பாஸ் அறிவித்து வருவதும் தெரிந்ததே.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இந்திய தொழில் முனைவோர் கடனுதவி திட்டமான ஸ்பூமிக்கு அரசாங்கம் இவ்வாண்டு ஐம்பது மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த ஆண்டு முப்பது மில்லியன் ரிங்கிட்டே ஒதுக்கப்பட்ட நிலையில் ஈராயிரத்தி இருபத்தி ஆறில் அது உயர்த்தப்பட்டுள்ளதாக குஸ்கோப் எனப்படும் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறியுள்ளார். இந்நடவடிக்கை அமைச்சின் ஏபிசிடி திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதன் நோக்கம் இந்திய சமூகத்தின் தொழில் சூழலை வலுப்படுத்துவதாகும் என அவர் குறிப்பிட்டார். இதுவரை நாடு முழுவதும் நூற்று முப்பத்து ஆறு இந்திய தொழில் முனைவோர் இந்த திட்டத்தின் மூலம் நான்கு மில்லியன் ரிங்கிட் நிதியை பெற்றுள்ளனர். இதனிடையே பினாங்கு தைப்பூசத்தை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்றாம் திகதி இருநூறு வீரா குஸ்கோப் தன்னார்வலர்கள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தவும் சமூக சேவைகளில் ஈடுபடவும் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் சிங் குறிப்பிட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இரட்டை கணக்கு பதிவு முறையில் செயல்பட்டதாக கூறப்படும் பிரபல உடம்புப்பிடி மையத்துடன் தொடர்புடைய ஐந்து பேரை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி கைது செய்திருக்கிறது. முப்பது முதல் ஐம்பது வயதிலான அந்த நிறுவன இயக்குநர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கிள்ளான் பள்ளத்தாக்கிலும் புத்ராஜெயாவிலும் கைதாகினர். வருமானத்தை மறைத்ததில் அந்நிறுவனத்தில் ஆண்டுதோறும் ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் வரி கசிவு ஏற்பட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சந்தேக நபர்களின் நூற்று இருபத்தி ஓரு வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. சுமார் பத்தொன்பது மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான சொத்துக்கள் மற்றும் ஆடம்பர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நடவடிக்கைகளை கண்டு கொள்ளாமல் இருக்க அமலாக்க அதிகாரிகளுக்கு அவர்கள் லஞ்சம் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஈராயிரத்தி இருபத்தி மூன்று முதல் செயல்பட்டு வரும் இந்த உடம்புப்பிடி மையத்துக்கு நாடு முழுவதும் முப்பத்தி இரண்டு கிளைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிக் இந்தியாவோடு இணைந்து வழங்கும் சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ பிரம்மாண்டமான தொடக்கம், கோலாகலமான கொண்டாட்டம், புத்தம் புதிய லேட்டஸ்ட் டிசைன்கள் வந்து குவிந்திருக்கும். அனைத்தும் நீங்கள் ஷாப்பிங் செய்ய Punjabi suits, saris, kurta, kurtis, boutique collection என அனைத்தும் உண்டு. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான வைரல் ஃபுட், ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்ட். இவை அனைத்தும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு பிப்ரவரி. Big sale, big discount.
இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட மூவர் பிரபல குற்றச்செயல் கும்பலான கேப்டன் பிரபாவின் உறுப்பினர்களாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். முப்பத்தி எட்டு வயது ரவீந்திரன் ராஜ் குமரேசன், முப்பது வயது பிரதீப் குமார் செல்வராஜ், முப்பது வயது ஸ்ரீதரன் சுப்பிரமணியம் ஆகியோர் முன்னதாக பிரிட்டனிலிருந்து வெளியேற்றப்பட்டு மும்பையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டனர். பின்னர் கடுமையான போலீஸ் பாதுகாப்புடன் நேற்று காலை கேஎல்ஐ கொண்டு வரப்பட்டு நேரடியாக செப்பாங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர்.
ஈராயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முதல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் வரை குவாலா லாங்காட்டின் ஜெஞ்சாரும் தோட்டத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக அம்மூவர் மீதும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. கேப்டன் பிரபா என்ற பெயரில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் இவர்கள் ஈடுபட்டு வந்ததாகவும் நம்பப்படுகிறது. இந்நிலையில் அக்குற்றம் சொஸ்மா சட்டத்தின் கீழ் வருவதால் அவ்வழக்கை ஷா ஆலாம் உயர் நீதிமன்றத்துக்கு மாற்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நீண்ட கால சிறை தண்டனை எதிர்கொள்ள நேரிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Southern International Indian Expo Tasik Central Skudai Johor பாருவில் பதிமூன்று பிப்ரவரி தொடங்கி இருபத்தி இரண்டு பிப்ரவரி வரை உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள், பூஜை மேடைகள், உணவு திருவிழா என களை கட்ட போகுது. குடும்பத்தோட வாங்க, மகிழ்ச்சியா போவீங்க. எண்பது சதவிகித விழுக்காடும் காத்துக்கிட்டு இருக்கு. மறந்துடாதீங்க, சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ இவ்வாண்டின் மாபெரும் expo. Big sale, big discount.
கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் நாட்டில் இருபத்தி ஆறு பயங்கரவாத தாக்குதல் திட்டங்கள் முறியடிக்கப்பட்டுள்ளன. தனிநபர்கள், கும்பல்கள் என நூற்றுக்கணக்கான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என தேசிய போலீஸ் படையின் துணைத் தலைவர் தன்ஸ்ரீ அயூப்கான் மைடின் பிச்சை கூறினார். தாக்குதலுக்கு திட்டமிட்டவர்களால் குறிவைக்கப்பட்டவை பெரும்பாலும் பொதுமக்கள் கூடும் இடங்கள், அரசு அலுவலகங்கள் மற்றும் முக்கிய நிகழ்வுகள் என்றார் அவர். இந்த ஈராயிரத்து பன்னிரண்டு முதல் ஈராயிரத்து இருபத்தி நான்கு காலகட்டத்தில் இரண்டு பயங்கரவாத தாக்குதல்கள் எப்படியோ நடந்துவிட்டன. ஒன்று ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு பூச்சோங்கில் கேளிக்கை மையம் ஒன்றில் நடந்த குண்டுவெடிப்பு, மற்றொன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் ஜோஹர் உலுத்திரம் போலீஸ் நிலையத்தில் இரண்டு போலீஸ்காரர்களை பலி கொண்ட தாக்குதலாகும். பெரிய அளவிலான திட்டங்கள் குறைந்தாலும் இணைய தீவிரவாதம் இளைஞர்களிடையே அதிகரித்து வருகிறது. இதனால் சிறப்பு பிரிவு தொடர் கண்காணிப்பு, தடுப்பு கைது, சமூக விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஆயுப்கான் கூறினார்.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் இஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் இஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
காட்டு யானைகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பதை கட்டுப்படுத்த தாய்லாந்து அரசு முதல் முறையாக கருத்தடை தடுப்பூசியை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. தற்போது தாய்லாந்தின் காட்டு உயிரின பாதுகாப்புத்துறை மூன்று பெண் காட்டு யானைகளுக்கு இந்த தடுப்பூசியை செலுத்தியுள்ளது.
கிழக்கு தாய்லாந்தின் ஐந்து மாகாணங்களில் யானைகளின் பிறப்பு விகிதம் ஆண்டுக்கு சுமார் எட்டு விழுக்காடாக உயர்வடைந்துள்ளது. இதனால் மனிதர்கள் யானைகளால் அதிகம் தாக்கப்படுவார்கள் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முன்னூற்று முப்பத்து நான்காக இருந்த காட்டு யானைகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு சுமார் எண்ணூறாக உயர்ந்துள்ளது. ஈராயிரத்து பன்னிரண்டு முதல் மனிதர் யானை மோதல்களில் சுமார் இருநூறு மனிதர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட யானைகளும் உயிரிழந்துள்ளன. உலகளவில் அபாய நிலை இனமாக கருதப்படும் ஆசிய யானையை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் தடுப்பூசி செலுத்தப்பட்ட யானைகள் நல்ல உடல்நிலையில் உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மே மாதத்துக்கு முன் மேலும் பதினைந்து தடுப்பூசி அளவுகள் பிற யானை குழுக்களுக்கு செலுத்தப்பட உள்ளன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய் பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.